ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சங்குப்பூ வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சங்குப்பூ இருக்கிற பெனிஃபிட்டையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ சங்குப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம சங்குப்பூ வந்து எசன்ஸ் எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இந்த சங்குப்பூவில் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குங்க. இதனால் நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத நச்சுக்கழிவுகள்லாம் வந்து வெளியேறிடும். நமக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்கும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மன அமைதி தரும். ஒரு பீஸ்ஃபுல்லான மன நிம்மதியான ஒரு இது கொடுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சங்குப்பூவில் வந்து இந்த மாதிரி வந்து கலர்லாம் வந்துருச்சு. நல்லா கலராக வ வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த பூவை வந்து தனியாக எடுத்துருவோம். இந்த எசன்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற சோடா இல்லைன்னா செவனப் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மொஜிட்டோ போட்டுக்கலாம். இதுலேயே நீங்கள் டீயும் பண்ணலாம். இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. நீங்கள் டீங்கிறதுனால கொஞ்சம் சூடாக குடிச்சிக்கலாம். கூட வந்து தேன் சேர்ந்து கலந்து குடிங்க. ஈவினிங் டைமில் நமக்கு உடம்புக்கு வந்து ஒரு புத்துணர்வு கொடுக்க போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மொஜிட்டோ தான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்குது. இப்போ இந்த மொஜிட்டோ பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், குடிக்கிறக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஐஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் நம்ம இந்த எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க சோடா ஊற்றிக்கிறோம். இவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். இதுலேயே நீங்கள் லெமன் போட்டிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பர்பிள் கலராக இருக்கிறது பிங்க் கலராக மாறிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மொஜிட்டோ. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.